அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மசூதி எதுன்னா உத்தரப்பிரதேசம் மாநிலம் ஆக்ராவில் அமைந்திருக்கிற ஜாமா மசூதியை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த மசூதி மிகவும் பழமையான மசூதியாக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 350 வருஷத்துக்கு முன்னாடி உருவான மசூதி என்று சொல்லப்படுதுங்க. இந்த மசூதி பற்றின வரலாறு மற்றும் சிறப்பு பார்க்கறதுக்கு முன்ன நம்ம VR Religious YouTube சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போதான் நாங்கள் அப்லோட் பண்ணுற நியூ வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. சரி, இந்த மசூதியை பற்றின வரலாறு பார்க்கலாம்ங்க. ஆக்ராவின் மைய பகுதியில் இந்த மசூதி அமைந்து இருக்குதுங்க. ஜாமா மசூதி அல்லது ஜாமி மசூதி என்று அழைக்கப்படுதுங்க. இந்தியாவில் மிக பெரும் பழமையான மசூதியில் இதுவும் ஒன்றுங்க. இது பேரரசர் ஷாஜஹான் மற்றும் மும்தாஜ் அவர்களோட மூத்த மகள் ஜஹனரா பேகம் என்பவரால் கட்டப்பட்டதுங்க. பாரசீக மற்றும் முகலாய கட்டிடக்கலை சாயல்ல இந்த மசூதி கட்டப்பட்டுள்ளதுங்க. கிபி 17ஆம் நூற்றாண்டு இந்த மசூதி கட்டப்பட்டதுங்க. கிபி 1643ஆம் ஆண்டு இந்த மசூதி கட்ட துவங்கப்படுதுங்க. கிபி 1648 வர கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் வர இந்த மசூதி கட்டப்படுதுங்க. கிட்டத்தட்ட 5000 தொழிலாளர்கள் கொண்டு இந்த மசூதி கட்டப்படுதுங்க. மசூதியோட தோற்றம் பெரிய குவிமடத்தை கொண்டுள்ளதுங்க. அதை சுற்றிய சிறிய குவிமடம், உயரமான மினாராட்கள், செதுக்கல்கள், கல்வெட்டுகள், வண்ணமயமான ஓடுகள் இந்த மசூதி அழகாக அமைக்கப்பட்டுள்ளதுங்க. ஆக்ரா கோட்டையிலிருந்து டெல்லி கேட் இடையே ஒரு பெரிய நகரமாகவும் சந்தையாகவும் இருந்திருக்குதுங்க. பின்பு 19ஆம் நூற்றாண்டில் ஆக்ரா கோட்டை ரயில் நிலையம் மற்றும் ரயில் பாதை அமைக்க இந்த இடம் அளிக்கப்பட்டுள்ளதுங்க. மசூதியோட கட்டிடக்கலை வெள்ளை பளிங்கு கற்கள், சிகப்பு மணற்கற்களால் ஆன கட்டிடமாகும். பிரார்த்தனை மண்டபம் நீண்ட செவ்வக அமைப்பில் 5 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு 3 பெரிய குவிமடங்களால் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குவிமடங்கள் தலைகில் தாமரை மற்றும் கலச இறுதி போல் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் செவ்வக முற்றம் அமைந்துள்ளது. அந்த முற்றத்தில் நடுவில் ஒரு நீரூற்று அமைக்கப்பட்டுள்ளது. பிரார்த்தனை மண்டபம் முற்றத்துடன் இணைக்கும் வகையில் 5 வளைவுகள் உள்ளது. மத்திய வளைவு பாதையில் ஒரு பெரிய இவான் போர்டிகோ மற்றும் பாரசீக கையெழுத்து வடிவியல் வடிவங்களுடன் ஒரு வெள்ளை பளிங்கு கற்கள் அமைந்துள்ளது. இந்த மசூதியோட சிறப்பு குவிமடங்கள், உயரமான மினாராட்கள், சிகப்பு மணற்கற்கள் மற்றும் வெள்ளை பளிங்கு கற்கள், சிக்கலான சிற்ப வேலைப்பாடுகள் நம்மளை வியக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பு தொழுகை நடைபெறுதுங்க. ஜாமா மசூதியில இருந்து 1 மைல் தூரத்தில் ஆக்ரா கோட்டை ரயில் நிலையம் முழுவதும் ஆக்ரா கோட்டை அமைந்துள்ளதுங்க. திவான் இ ஆம், திவான் இ காஸ், சோஸ் மஹால் ஆகிய சுற்றுலாத்தலம் இந்த மசூதியை சுற்றி அமைந்துள்ளது. ஆக்ரா கோட்டையில் மோதி மசூதி, மினா மசூதி மற்றும் நாகினா மசூதி போன்ற மசூதிகள் அமைந்துள்ளதுங்க. இந்த மசூதியோட உட்புறச் சுவர்கள் மற்றும் கூரைகள் நீல நிறத்தில் வரையப்பட்டுள்ளதுங்க. மேற்கு பகுதியில் மிஹராப் மற்றும் பிரசங்கம் வெள்ளை பளிங்கு கற்களால் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. Jama masuthi கட்டின ஜஹனரா பேகம் இவர் யாருன்னா முகலாய பேரரசர் ஷாஜஹான் மற்றும் Mumthaj அவர்களோட மூத்த மகள் ஆவாருங்க. இவங்க ஆக்ராவில மசூதி கட்ட பேரரசர் ஷாஜஹான் கிட்ட தனிப்பட்ட முறையில் அனுமதி கேட்குறாங்க. இந்த மசூதி கட்ட ஷாஜஹான் அனுமதி வழங்குறாங்க. ஆக்ராவை மேம்படுத்த திட்டங்கள் இந்த மசூதியும் ஒன்று. கிபி 1643 கிபி 1648 வரை கிட்டத்தட்ட இந்த மசூதி கட்ட 6 ஆண்டுகள் தேவைப்படுதுங்க. ஆக்ரா நகரத்தோட முக்கிய அடையாளமாக இந்த Jama masuthi இருக்குதுங்க. நகர மையத்தில் அதிகமாக மக்கள் கூடுகின்ற கினாரி பஜார் அமைந்து இருக்குதுங்க. இந்த சந்தையில பழைய நினைவு பொருட்கள், உள்ளூர் உணவுகள், கைவினைப் பொருட்கள், நகைகள் மற்றும் காலணிகள் விற்கும் இடமாக இந்த கினாரி பஜார் அமைந்து இருக்குதுங்க. இந்த மசூதி திறக்கும் நேரம் காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மதியம் 1:30 மாலை 6:30 வரை திறந்திருக்குதுங்க. மதியம் பிரார்த்தனை நடைபெறும் நேரத்தில் பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லைங்க. வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை காரணமாக பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லை. மசூதி நுழைவு கட்டணம் இலவசம். கேமரா, போன் புகைப்படம் எடுத்தால் கட்டணம் வசூலிக்கப்படுகிறதுங்க. மசூதிக்கு சென்றுவிட்டால் அமைதியாகவும் முழங்கால்கள் மற்றும் கைகளை முழுமையாக மூடுவதும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு வரலாறு சிறப்புமிக்க இந்த Jama Masuthi Agra கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து சில நூறு மீட்டர் மற்றும் ஈத்கா பேருந்து நிலையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்திலும், ஆக்ரா காண்ட் ரயில் நிலையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆக்ரா விமான நிலையத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த Jama Masuthi அமைந்திருக்குதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ மினன்னாசி மன் எதுல்லு ஆமன்ன பில்லாஹி வபில் யௌமில் ஆகிரி வமா வஹும் பி முஹ்மினீன் யுஹாதி உனல்லாஹ் வல்லதீன ஆமனு வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸாஹும் வமா யஹ்அரூன். இதோட Tamil அர்த்தம் என்னன்னா, அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பினோம் என கூறுவோரும் மனிதர்களின் உள்ளனர். ஆனால் அவர்கள் நம்புவோர் அல்லர். அல்லாஹுவையும் நம்பிக்கை கொண்டோரையும் அவர்கள் ஏமாற்ற நினைக்கின்றனர். உண்மையில் தம்மை தாமே அவர்கள் ஏமாற்றிக் கொள்கின்றனர். அவர்கள் உணர்வதில்லை. ஆக்ரா மிக பழமையான மசூதிகள் மற்றும் பல பேரரசர்கள் ஆட்சி செய்த இடம்ங்க. பல வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆக்ரா எப்போவாவது நீங்கள் ஆக்ராவுக்கு போனீங்கன்னா மறக்காம இந்த மசூதியை பார்க்காம மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம VR Religious YouTube சேனலை சப்ஸ்கிரைப், லைக், வீடியோவை ஷேர் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றிங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு மசூதி பற்றி பார்க்கலாம்ங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.